அனைவருக்கும் வணக்கம். நம் Yaadhum இயற்கை வேளாண் பண்ணை காக்கநல்லூர் கிராமத்திலிருந்து ஆழ்வாரம்பூண்டி அப்படிங்கிற கிராமம் மேல்மருவத்தூர் போகிற வழியில் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஊரணி, அந்த ஊரனுடைய உள்ள நுழைவாயிலேயே ஒரு அழகான ஒரு ஊரணி இருக்குது. அந்த ஊரணியினுடைய கரையில் நான்கைந்து பெரிய ஆலமரங்கள் இருக்குது. அது உதிர்க்கக்கூடிய இலைகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் அதை என்ன பண்ணுறாங்கன்னா, நூறு நாள் வேலை திட்டத்தில் இப்படி எல்லாத்தையும் சேர்த்து எரிச்சிடுறாங்க. அதனால் தம்பி சரவணன், தம்பி கதிரவன் இந்த பக்கம் இலையெல்லாம் சேர்த்துட்ருக்காரு. அதோட நான் நாங்கள் மூணு பேரும் என்ன பண்ணோன்னா, பொதுவாக ஒரு மரத்துக்கடியில் விழுகக்கூடிய இலைகள் அந்த மரத்தினுடைய வளமைக்கு பாதுகாப்புக்கு வேணும். ஆனால் இவங்க பாருங்கள், அங்கங்கே எரித்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து அந்த மரத்தை கெடுக்கும், அந்த மரத்துக்கும் வெப்பத்தை கொடுக்கும், தேவையில்லாத வெப்பத்தை, அந்த நிலத்தையும் கெடுக்கும். ஆனால் இந்த இலைகள் என்ன வேலை பண்ணுது, இந்த மண்ணை பாதுகாக்கிறதுக்கு, இந்த மரத்தை வளமாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியாமல் அதை எல்லாத்தையும் எரிக்கிறாங்க. நம்ம மற்ற இடங்களில் போய் இந்த இலைகளை சேகரித்து வரும்போது எனக்கு கொஞ்சம் இந்த மரங்களுக்கு, மரங்களுடைய சொத்தை நம்ம அபகரிக்கிற மாதிரி ஒரு விஷயம் தோணும். ஆனால் இங்கே இந்த மரத்துக்கு நன்மை செய்கிறதா நினச்சி அங்கே இருக்கக்கூடிய பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு ஊரணி. அந்த மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இலுப்பை மரம். ரொம்ப அழகாக கட்டமைச்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். இந்த ஊரணி ஊரணி அப்படிங்கிறது கிராமத்தில் இருக்கக்கூடிய குடிநீருக்கு பயன்படுத்தக்கூடிய நீர்நிலை. அதில் கை காலை கழுவக்கூடாது, குளிக்கக்கூடாது, பாத்திரங்களை எடுத்துகிட்டு போய் கழுவக்கூடாது. இப்போ பாத்திரம்னா மண்வெட்டி அந்த மாதிரி சில பேர் வேலையை முடிச்சுட்டு வந்து ஒரு மண்வெட்டியவோ ஒரு கடப்பாறையவோ இல்லை மாடு ஆடு மாடுகளையோ அதில் இறக்கக்கூடாது.
போட்டோ எடுங்க இந்த அயல.
அப்படி பல கண்டிஷன்ஸ் வச்சு இந்த ஊரணியை ஒரு காலத்தில் குடி தண்ணீராக பயன்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கும் இது வந்து இந்த ஊரணி வந்து தண்ணி குடிக்க பயன்படுது. ஆனால் அந்த தண்ணி நம்ம நினைக்கிற தண்ணி இல்லை. இந்த இலைகள் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எவ்வளோ பிளாஸ்டிக், எவ்வளோ பாட்டில். இப்போது எல்லாத்துக்குமே குடிமகன்கள் எல்லாத்துக்குமே ஒரு இயற்கையான சூழல் தேவைப்படுது.
ஊருக்கு வந்துக்கிறான்.
மற்றவங்க ரசிக்கிறாங்களோ இல்லையோ, அதை உணர்ந்துக்கிறாங்களோ இல்லையோ, குடிமகன்களுக்கு மாலை பொழுது ஆச்சுன்னா வாட்டர் பாட்டிலை வாங்கிட்டு போய் நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து இந்த மாதிரியான நீர்நிலைகள் பக்கத்தில் உட்காந்து குடிச்சிட்டு அதை உடச்சி போட்டு வர்றது வாடிக்கையாக இருக்குது.
என்ன என்ன வேணும்? பாட்டில் வேணுமா? அதான் முதல்ல கேட்ட பாட்டில் வேணுமா?
எவ்வளோ பாட்டில் உள்ளே கிடக்கு, பிளாஸ்டிக் நிறையா கிடக்கு.
இந்த கிராமத்து மக்களும் இதை வந்து புரிஞ்சு இதை வந்து மேம்படுத்தணும், அதுக்கான விஷயங்களை பேசணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் நமக்கு இலையும் தேவைப்பட்டது.
ஐயா ஒரு பத்து பேருக்கு முடிஞ்சு ஒன்று பத்து பேருக்கு முடிஞ்சு போச்சு அவ்வளோ.
அதனால் இலைகளை ஒரு டாட்டா ஏசி வச்சு எல்லாம் அள்ளிட்டு வந்தோம். பெரிய பெரிய கோணி, ஒரு ஆளுயர கோணி, அது எல்லாமே நம்ம காதி கதிரேசன் அண்ணா, உத்திரமேரூரில் காதி வஸ்திராலயம் கடை வச்சிருக்கக்கூடிய கதிரேசன் அண்ணா ஸ்பான்சர் பண்ணாங்க.
ஒன்று தாத்தா இருக்கீங்க? நாலு மணிக்கு கொடுப்பேன். ஆ மேலே போகிறேன், அப்புறம் எடுத்து போகிறேன். சரி சரி. அப்போ அது அதெல்லாம் அதெல்லாம் கோயிலில்
அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போனோம்.
எதுக்கு? என்ன யூஸுக்கு இது?
முழுமையாக ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கிலோ இலைகள் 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 வந்து எப்பயும் அதிகமாக எடை இருக்காது. ஆனால் கூட நாங்கள் எவ்வளோ அள்ளியிருப்போங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறக்காக சொல்கிறேன். முந்நூறுலேருந்து நானூறு கிலோ போடலாம்.
இன்னும் ஒன்று இருக்கிறேன், இருங்க, முடிச்சுட்டு போடுங்க.
ஏன் இது மாதிரி மொதல் டாட்டா ஏசி ஃபுல்லாக குட்டியான ஃபுல்லாக நிறச்சிட்டு நல்லா மிதித்து விட்டு அமுக்கி அது மேலே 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 நிறைய கொட்டி அதுக்கு மேலே நாங்கள் கொண்டு போன இந்த பெரிய பைகளில் நிறச்ச இலைகளை அடுக்கி பன்னிரெண்டு கோணி இது மாதிரி ஒன்றே ஒன்று மட்டும் ஆள் உயர கோணி, அது அக்கா வீட்டிலேருந்து எடுத்து வந்தது. எல்லாம் கொண்டு வந்து நம்ம பண்ணையில் சேர்த்தாச்சு. அப்பா இதை வருகிற ஆடி பட்டத்துக்கு நம்ம அடுத்த ஒரு பத்து சென்டு ரெடி பண்ண போகிறோம் காய்கறி பாத்திக்கு, அதுக்கு பயன்படுத்திக்க போகிறோம். அதுக்கு இடையில இன்றைக்கி காலையில் அதில் இருந்து எடுத்து வந்த ஒரு மூடையை மட்டும் பயன்படுத்தி நம்ம கடந்த வாரம் ஒரு ஐம்பது நாற்பத்தி ஆறு செடிகள் வச்சோம், அகத்தி செடிகள். அதுக்கு எல்லாத்துக்குமே மூடாக்கு போட்டாச்சு. அடிக்கிற வெயிலில் நம்மளால் வெளியில் போக முடியல. பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே வெளியில் தலகாட்ட முடியல. அப்போ இந்த செடிகளுக்கு நம்ம தண்ணி கொடுக்குறோம், இருந்தால் கூட சுற்றுப்புறத்தை சூடாக்காமல் இருக்கிறதுக்கு அவைகளுக்கும் தேவையான மூடாக்கு அளிக்கப்பட்டது. நன்றி.